Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman Ilamathi க்காக புடவை எடுக்கிறதுக்காக புடவை கடைக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் புடவை அந்த வந்து எடுத்து வச்சுட்டு என்னை பார்த்ததுமே காதலிக்கணும், அந்த மாதிரி ஒரு புடவை எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே அவங்கள்ட்ட வந்து பயங்கரமாக பார்த்தோம்னா கலாட்டா, காமெடி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அப்பாப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாங்க. இப்போ Paraman வந்து நான் எப்போ புடவை எடுக்கிறதுனால இனிமேல் உங்கள் கடைக்கு தான் வருவேன்னு சொல்லும்போது அப்பயும் அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிண்டலாக பார்த்து சிரிக்கிறாங்க. இப்போ Paraman ஒரு புடவை எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே இமேஜினேஷன் பண்ணலைன்னா அப்படியே நினச்சி பார்த்து கிளம்பி வந்துடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது இங்கே Ilamathi கிட்ட உட்காந்து அவங்க அம்மா காந்திமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த முதல் மரியாதைலாம் நமக்கு வேணாம், எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, கலாமா கிட்ட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ரிஷி வராங்க. ரிஷி வந்து புடவை கொண்டு வந்து கொடுத்துட்டு இது மாதிரி வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி முதல் மரியாதை கிடைக்குதாமே அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிட்டு போகிறாங்க. இப்போ அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே பெருசு, அதாவது Ilamathi யோட அப்பா இருக்கார்ல, அவர் வாங்கிட்டு வந்திருந்த அந்த புடவை அந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா Paraman ஓட ரூம்லேயே அப்படியே வச்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ Paraman பார்த்தோம்னா அவர் வாங்கிட்டு வந்த புடவை வந்து இவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்கிற விஷயம்லாம் பார்த்துட்டு நம்ம கொடுக்குறதெல்லாம் வாங்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி Paraman ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட புடவை வந்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறது, இப்போ இவன் பாரு, அதாவது ரிஷி பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க அம்மா பேரை சொல்லி கொடுத்துட்டாங்க, நமக்கு தான் யாரும் இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்பவுமே அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட பார்த்தோம்னா அவர் யோசிச்சுக்கிட்டு அந்த புடவை குடிக்கிற விஷயமா சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரிஷி சாப்பிட வர விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பெரிய அதாவது அவங்க அப்பாவை போய் கடையை திறக்க சொல்லிட்டு இப்போ காந்திமதியும் Ilamathi யும் வந்து ரிஷியோட வீட்டுக்கு சாப்பிட போகலாங்கிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கலாமா ரொம்பவுமே டென்ஷனில் இருக்காங்க. ரஞ்சிதா சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்படி இந்த திருவிழாவில் முதல் மரியாதை Ilamathi க்கு கொடுக்குறாங்க, என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஒரு சதி திட்டத்துக்கு பேசிடுறாங்க கலாமா. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பெரிய ஒரு கலவரம் பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது வந்து Ilamathi க்கு எப்படி அந்த புடவையை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் சொல்லி சொல்லி Paraman பார்க்குறாங்க. எல்லாமே செட் ஆகாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Ilamathi கூப்பிட்ற சத்தம் கேட்குது. Ilamathi பார்த்தோம் அப்படின்னா ரிஷி கொடுத்த புடவை கட்டிட்டு வராங்க. ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ரிஷி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ Ilamathi யோட அம்மாவும் கூட வராங்க. ஆனால் Ilamathi யும் அவங்க அம்மாவும் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னு இப்போ பார்த்தா Paraman உக்கு தெரியல, யோசனையாகவே இருக்குது. இடையில பார்த்தா ஒரு மாதிரி கலாட்டாவெல்லாம் பேசிட்டு போகிறாங்க. அப்பயும் Ilamathi கேட்குறாங்க, ஏன் நீ டிஸ்டர்பாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் நிறைய பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi அவங்க அம்மாவும் ரிஷியோட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆரத்திலாம் எடுத்து ரொம்பவுமே தடபுடலாக வரவேற்பு செய்கிறாங்க. இதெல்லாம் Paraman பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளார போனதுக்கப்புறம் இப்போ பார்த்தா Paraman கிட்ட வந்து ரிஷி வந்து பேசான பேச்சு பேசிட்டு இப்போதைக்கு இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறாங்க, சீக்கிரமாகவே எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆரத்தி எடுப்பாங்க, அதையும் நீ வேடிக்கை தான் பார்ப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. Paraman அப்படியே யோசனையோடு நிற்காரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.